வணக்கம் மக்களே, சரவணா ஸ்டோர் ஷாப்பிங் போய் வந்தது லாஸ்ட் shorts இல் பார்த்தீங்க இல்லைங்களா? அங்கேயே நல்லா பசி வந்துருச்சுங்க. சரி கஃபிட்டேரியாவுக்கு போனால் செம்ம ரஷ்ஷாக இருந்தது. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் nonveg உம் கலந்துருக்கோம் இல்லைங்களா? வேணாம் வாடான்னு வீட்டுக்கு வந்துட்டேங்க. இங்கே வந்து பசிக்குதுன்னு சொன்னேன்னா அப்புறம் வந்து என் பையன் எனக்கு வந்து என்ன பண்ணி கொடுத்துருக்காருன்னா Mushroom, ஜப்பான் மஷ்ரூமும் இது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் காரமாக சாப்பிட்றதுக்கு பன்னீர் டிக்காவும் பண்ணி கொடுத்துருந்தாருங்க. நான் அதுக்குள்ளே உட்காந்து வெள்ளை அதிரசம் பண்ணிட்டேன். நேற்று சக்கரை அதிரசம் பண்ணோம் இல்லைங்களா, பாகு எடுத்து வச்சிருந்த வெள்ளை அதிரசம் சுட்டு எடுக்கிறதுக்குள்ளே இவர் இதெல்லாம் ரெடி பண்ணார். சுட்டுட்டு வந்து இப்போ ஆறாம தான் சாப்பிட போகிறேன். டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லட்டுங்களா? ஜப்பான் chicken சாப்பிட்ருப்போம். இது மாதிரி வெஜிடேரியன்னால கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஜப்பான் Mushroom பண்ணி தருவார். ஏன்னா கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அப்புறம் இது
அதான் நானும் நினைச்சேன், நான் உப்பு போட்டேன், நிறைய உப்பு போட்டேன்.
பன்னீர் டிக்கா சூப்பராக இருக்குங்க. லைட்டாக கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.